Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவோ வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு 1000 மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கத்துக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவா சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும், நம்ம ஏன் கோபப்படணும், நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். அதனால போனது போகட்டும், நம்ம கையில இப்ப 2025ஆம் ஆண்டு இருக்கு. அதுவும் போன வாழ்க்கையை விட வரக்கூடிய வாழ்க்கையும் வரக்கூடிய நாட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பழச மறந்துட்டு புதுசா வாழ பழகிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை இன்னும் முடிஞ்சிடல அப்படிங்கறது மட்டும் நமக்கு பெரிய மன ஆறுதல். அதனால இன்னும் எவ்வளவோ செய்யலாம், எவ்வளவோ சாதிக்கலாம். அப்ப தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பணம் காசை விட நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்றவங்க, 4 பேருக்கு உதவி செஞ்சா அதன் மூலியமா புண்ணியம் கிடைச்சா அதுவே பெரிய பாக்கியமா நினைக்கிறவங்க, குடும்பத்துக்காக வாழணும், ஓடா தேயணும், நமக்குன்னு எதுவுமே செஞ்சிக்க கூடாது. அப்படியே ஏதாவது வாங்கிக்க செஞ்சிக்க பயன்படுத்திக்க அப்படின்னா எனக்கு அதெல்லாம் ஆசை இல்லை, என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், என் பையன் நல்லா இருந்தா போதும், என் பொண்ணு நல்லா இருந்தா போதும், என்னுடைய அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும், என்னுடைய குழந்தைங்க நல்லா இருந்தா போதும். இதுதான் தனுசு ராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். உண்மையை சொல்ல போனா கொடுத்து வச்சவங்க யாரு? தனுசு ராசிய ஒரு அண்ணனாவோ அப்பாவோ அக்காவோ தங்கையாவோ கணவனோ மனைவியோ தனுசு ராசியில கிடைக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். அப்ப இந்த ஆண்டு உங்க ராசியிலே புத்தாண்டு பிறக்குது. எதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராசியில பிறக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது லக்னத்துல பிறந்துட்டாலே, ராசியில பிறந்துட்டாலே மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்காகவே வரக்கூடிய ஆண்டு இது. மகிழ்ச்சியை அனுபவிக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் நடக்கணும் உங்க வாழ்க்கையில, என்னெல்லாம் நீங்க செய்யணும், அதையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்ல, உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த 1ஆம் இடம். ஆரோக்கியம்லாம் செம்மையா இருக்கும், கவலையப்படாதீங்க. ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்க எந்த வயசாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தாலும் அது சரியாயிடும். இல்லைன்னா அது பெரிய பாதிப்பை உங்களுக்கு கொடுக்காது இந்த வருஷம். இன்னும் சொல்ல போனா இதுக்கு முன்னாடி பல ஆட்டம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருப்பீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருப்பீங்க, ஃபேஸ் மட்டுமே கொஞ்சம் வீக்கா இருந்திருக்கும். எதை தொடங்கினாலும் அதுல ஒரு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, எதை ஆரம்பிச்சாலுமே பிரச்சனை. அதுலலாம் இதுக்கு மேல பிரச்சனையே இருக்காது. அஸ்திவாரம் பலமாக ஆகக்கூடிய ஒரு ஆண்டு. தேடி தேடி கண்டுபிடிச்சு பிரச்சனையை சரி செய்வீங்க. அதாவது துல்லியமா இனிமே இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். எதையுமே அலட்சியமா எடுத்துக்க மாட்டீங்க. வாழ்க்கையில இந்த வருஷம் சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோளை நீங்க அடைவீங்க. அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் பல கெட்ட மனிதர்கள் உங்க கூட இருந்து உங்களுக்கு குழி பறிச்சிருப்பாங்க. பாதை மாறி நீங்க பயணிச்சிருப்பீங்க. உங்களை கெடுக்கணும்னே கெடுத்திருப்பாங்க. உங்களை சரியா யோசிக்க விடாம தடுத்திருப்பாங்க. அவங்களெல்லாம் இந்த ஆண்டு ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய குறிக்கோளையும் நோக்கத்தையும் அடையக்கூடிய ஒரு ஆண்டு. அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் சொல்ல போனா எதிர்ப்புகள் நிறைய வரும், எதிரிகள் நிறைய வருவாங்க, ரொம்ப வேலை கஷ்டமா இருக்கும். அதுபோல அவமானப்படுத்தப்படுவீங்க. இந்த வேலையை விட்டு ஓடிடலாமா, இந்த தொழிலை விட்டு ஓடிடலாமா, அல்ல இந்த ஊரை விட்டு ஓடிடலாமா அப்படி நினைக்கக்கூடிய நிமிஷங்கள் வரும், அந்த நேரம் வரும். அப்போ ஒண்ணு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கங்க, ஜெயிக்க போறீங்க அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுங்க. அந்த ஜெயிக்கிற நுனியில இருக்கிறோம் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுங்க. அந்த கோப்பை, அந்த சிம்மாசனம் உங்க அருகில் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சீங்க. ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்தாதான் வெற்றி உங்க பக்கம் வரும் அப்படிங்கிறது விதி. ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா எப்போதுமே நான் அப்படி சொல்லவே மாட்டேன். எந்த ஒரு விஷயமும் ஈஸியா கிடைச்சிடாது. யோகம் உண்டு, ஆனா முயற்சியின் மூலியமா யோகம் உண்டு. நார்மலா நடக்கிற விஷயத்தை விட பல மடங்கு அதிகமா நடக்கும் உங்க முயற்சி பண்ணீங்கன்னா. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். மனசுல என்ன பட்டுதோ அதை செய்வீங்க. யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. கெட்டவர்களுடைய பேச்சை கேட்டு நிறைய இழந்திருப்பீங்க. சுய புத்தியோட சுயமா இனிமே செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதுதான் மிகப்பெரிய பிளஸ். மனசு சொல்றத உங்க மூளை கேட்கும், மூளை சொல்றத மனசு கேட்கும். இதுக்கு இடையில யார் சொல்றதையும் கேட்காது. அப்ப வெற்றியோ தோல்வியோ அது உங்க பொறுப்பு. அப்ப அலட்சியமா செயல்பட மாட்டீங்க. 100க்கு 100% ரொம்ப நிதானமா சிந்திச்சு செயல்படுவீங்க. வெற்றி உங்களதுதான். அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு சனியின் சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். திடீர் யோகத்தை கொடுக்கும் இந்த சனியினுடைய சஞ்சாரம். யோகம் அப்படின்னா வேலை இல்லையா, வேலை கிடைக்க போகுது. தொழில் செய்யாம இருக்கீங்களா அல்லது தொழிலே தெரியாம இருக்கீங்களா, ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க. வெளிநாட்டுக்கு ஆசைப்பட்டீங்களா போகணும்னு, போக போறீங்க. இங்கே ஒரு துறையில சாதிக்க நினைக்கிறீங்களா, சாதிக்க போறீங்க. அது நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு திடீர் யோகமா வந்து சேரும். அது போல பெரிய பெரிய பதவிகள் உங்க முன்னாடி மண்டிட்டு நிற்கும், என்னை ஏத்துக்குங்க அப்படின்ட்டு. சிம்மாசனம் காத்திருக்கு. ஏன்னா எழுத்தவங்க எல்லாம் காணா போறாங்க. சனியினுடைய சஞ்சாரம் இருக்குல்ல, சனி யார் தெரியுமா? நீங்க நேர்மையா இருந்து உங்களை நேர்மையா எதிர்க்கிறவங்களுக்கு சரியான போட்டி. ஆனா நீங்க நேர்மையா இருந்து துரோகம் செய்யறவங்களுக்கு சரியான பதிலடி. உங்களை வீழ்த்தினவங்க எல்லாருமே துரோகம் செஞ்சவங்க. அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டி சாதிக்க போறீங்க இந்த வருஷம். அது மட்டும் இல்லைங்க, சாதிக்கணுங்கிற தன்னம்பிக்கை வந்துருச்சு. நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும் இந்த ஆண்டு. நிறைய விஷயத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க, ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் கொஞ்சம் அலட்சியமா ஏனோ தானோன்னு வாழ்ந்த வாழ்க்கையில திடீர்னு ஒரு பிடிப்பு வரும்போது என்ன ஆகும்? பல விஷயங்களை யோசிக்கிறது, பல விஷயங்களை செய்யறது, பல விஷயங்களை புரிஞ்சிக்கிறது, பல மனிதர்களை தெரிஞ்சுக்கிறது, இப்படியான அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தது குடும்பத்துல பார்த்தோம்னா கணவன் மனைவி ரொம்ப பாசமழை பொழிவீங்க. இது வரைக்கும் பிரிஞ்சு ஒதுங்கி இருந்த உறவுகள் ஒண்ணு சேருவாங்க. ஏதோ கடமைக்காக கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும், அப்படி வாழ்ந்துகிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில திடீர்னு ஒரு பொறுப்பு வரும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு பிடிப்பு வரும், ஒரு அக்கறை வரும். அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா காத்திருந்த தம்பதிக்கு குழந்தை பாக்கியம். அதுக்கெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டுங்கிறது ஒரு சிறப்பான ஆண்டு. இன்னும் சொல்ல போனா இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க. இடம் வாங்க போறீங்க, இடம் வாங்கி அதுல வீடு கட்ட போறீங்க. ஒரு குடிசை கூட இல்ல, சரியான வீடு கூட இல்ல, ஓட்டு வீட்டுல இருக்கும், பாழடைஞ்ச வீட்டுல இருக்கும், பழைய வீட்டுல இருக்கும், வீடு கட்ட போறோம்னு சொல்றீங்களே, அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் சூட்சமம். உங்களுடைய ராசியில இருக்கு இந்த மாதிரி. நாம என்ன செய்யறது? உங்க தலையெழுத்தை உங்களால மாத்த முடியாது. நல்லா சம்பாதிக்க போறீங்க, ஒரு நல்ல இடத்த வாங்க போறீங்க, அதுல ஆசைப்பட்ட வீட்டை கட்ட போறீங்க, ஆசைப்பட்ட வாகனத்தை காரு பைக்கு வாங்கி வைக்க போறீங்க. சுப நிகழ்ச்சிகளை நடத்த போறீங்க. குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுக்க போறீங்க. இப்படிலாம் உங்க தலையெழுத்து இருக்கும்போது அதை யாரு மாற்ற முடியும்? யாராலையும் முடியாது. சந்தோஷம் தானே? நான் மட்டும் கடவுளா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் அள்ளி தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கொடுத்துருவேன். அப்படி ஒரு அற்புதமான உழைப்பாளிகள், அப்படி ஒரு அற்புதமான குணம் கொண்டவர்கள். ஏன்னா எனக்கே ஆசை வருது நிறைய உங்களுடைய ராசி கட்டத்தை பார்க்கும்போது அப்படி ஒரு யோகம் உண்டு, அப்படி ஒரு பாக்கியம் உண்டு, அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஆனாலும் போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கதான் கர்மா முன்னாடி நிற்கிது அப்படின்னு அர்த்தம். நம்ம பிரச்சனைகளை யாராலையும் அதை நிறுத்த முடியாது. கடவுள் நினைச்சா கூட முடியாது. சில விஷயங்களை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இப்ப அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அனுபவிச்சு முடிச்சிருங்க. அதை குறுக்கு வழியில கடந்து போகணும், ஒதுக்கிட்டு போகணும். இது இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கணும், இந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்க கூடாது, இல்ல அடுத்தவங்க தலையில வைக்கணும். எப்பொழுதும் ஒருபொழுதும் எந்த ஒரு பிரச்சனையும் அப்படி மீறிட்டு போகாதீங்க, கடந்துட்டு போகாதீங்க. அதை அனுபவிச்சுட்டு சரி பண்ணிட்டு போகும்போது அந்த கர்ம வினை அதோட முடிஞ்சிச்சு. அடுத்தது கர்ம யோகம் தான் ஆரம்பிக்கும். இப்ப அந்த யோகம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கடந்து செல்லுங்கள், சந்திச்சு செல்லுங்கள். அதுபோல உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டுல கேது ஏப்ரல் மாசத்துல இருந்து வருகிறார். என்ன நடக்கும்? வச்சு செஞ்சிருவார். தடைக்கு மேல் தடை. கேதுன்னா ஞானக்காரகன். உங்களை ஒரு நிமிஷமாவது சிந்திக்க வைக்காம விட மாட்டாங்க. சும்மா போனோம், நம்ம வேலையை செஞ்சோம், நம்ம தொழிலை செஞ்சோம், நம்ம குடும்பத்தை கடமையை செஞ்சோம், ஒரு பயணத்தை கடமைக்குன்னு போய் முடிச்சோம், ஏனோ தானோன்னு சம்பாரிச்சோங்கிற கதைலாம் இனிமே நடக்காது. கேது அந்த ஞானத்தை கொடுப்பார். இதுக்குத்தான் நீங்க வேலை செய்யணும், இதுக்குத்தான் தொழில் செய்யணும், இந்த தொழில இதனால தான் லாபம் கிடைக்கும், இப்படித்தான் லாபம் கிடைக்கும், இப்படி செஞ்சா இப்படி வருமானம் கிடைக்கும், இப்படி பலன் கிடைக்கும், இப்படி உங்களுக்கு புகழ் கிடைக்கும்னு ஒரு பாடம் எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கேது 10ஆம் வீட்டுல வந்து அமர்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அதனால தொழில்ல கொஞ்சம் நேர்மை, கொஞ்சம் உழைப்பு, கொஞ்சம் சிந்தனை, லைட்டா ஆன்மீக பக்தி முடிஞ்சது, எல்லாமே உங்களுக்கு அப்புறம் கிடைச்சிடும். அதிக லாபம், உயர் பதவி, அரச கௌரவம், பட்டம், பணம், வரலாற்றில் நீங்க மறக்க முடியாத ஆண்டு அந்த ஆண்டு இருக்க போகுது. தொழில்ல கேது இருந்துட்டாலே எல்லாரும் கேதுவுக்கு பயப்படுவாங்க. கேது எதுலையும் தடை விதிக்கும் அப்படின்னு. கேதுனா யாரு? கேதுவுக்கு அதிபதி விநாயகர். அவருடைய ஆசி மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எதை தொட்டாலும் வெற்றி தான். நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த ஒரு சூட்சுமம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்கும். எப்பொழுதுமே விநாயகரை கும்பிட்டுட்டு தான் அடுத்த ஒரு செயலே செய்வாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும், நம்ம குலதெய்வமாக இருந்தா கூட விநாயகருக்கு முதல் பூஜை. விநாயகரை தான் ஃபர்ஸ்ட் கும்பிடுவாங்க. அது ஏன் தெரியுமா? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? தெரிஞ்சா பரவாயில்ல, தெரியலன்னா சொல்றேன் கேளுங்க. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகரை ஏன் கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, தடையை ஏற்படுத்தக்கூடியவர் விநாயகர். அந்த தடையை ஏற்படுத்த கூடாது, அந்த தடையை ஏற்படுத்தாம சக்சஸ்ல முடியணும் அந்த செயல். அதனால தான் விநாயகருக்கு முதல்ல வணங்கிடுவாங்க. அப்ப இந்த ஆண்டு தொழில்ல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா கோடி கோடியாக பணம் கொட்டும், வரலாற்றுல இடம் பிடிப்பீங்க. அது மட்டும் இல்ல, ராகு 4ஆம் வீட்டுல இருந்துட்டு இருக்கார். அடுக்கடுக்கான பிரச்சனைகளை தூண்டி விட்டுருப்பார், பேராசையில கொண்டு போய் சிக்க விட்டுருப்பார். சிந்திச்சு செயல்படாம ஒரு வேகமாவே செயல்பட வச்சிருப்பார். உத்தியோகத்துல இடமாற்றம், சம்பள பிரச்சனை, மறைமுக எதிரி, மறைமுக போட்டி, தாயால பிரச்சனை, தந்தையால பிரச்சனை, உறவு முறைகளால பிரச்சனை, அண்ணன் தம்பியால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, கணவனால பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை. என்ன காரணம் அப்படின்னா எல்லாரும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறாங்க. ராகு அப்படின்னாலே எதிர்பார்ப்புன்னு அர்த்தம். அந்த எதிர்பார்ப்பு உங்களை சிக்கல்ல கொண்டு போய் விட்டுவிடும். அது மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் தலைகீழா மாறி இதுல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்துரும். எதுலயுமே பிரச்சனை வராது. கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா பணம், புகழ், புதையல் இதையெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம் ராகு. சிறுதூர பயணம், வெளிநாட்டு பயணம், இதனால லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு. 4ஆம் இடத்து ராகு இதெல்லாம் செய்யும். இதுக்கப்புறம் பிரச்சனைகள் இருக்காது உங்க வாழ்க்கையில. அதாவது எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்காது. சூழ்நிலையை புரிஞ்சுப்பீங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பீங்க. கண்மூடித்தனமா எதையும் நம்ப மாட்டீங்க. அது போல கண்மூடித்தனமா எதுக்கும் ஆசைப்பட மாட்டீங்க. உங்களால எது முடியுமோ அதை செய்வீங்க. பேராசைப்பட்டாலும் அந்த பேராசைக்கு ஏற்றது மாதிரியான உழைப்பை போட்டு அதையும் சாதிப்பீங்க. இங்க சாதனை அப்படின்னா மிக முக்கியமான விஷயம். எல்லாராலையும் சாதிக்க முடியும், எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கடைபிடிச்சீங்கன்னா போதும். என் அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் இதை மட்டும் கடைபிடிங்க. உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. 100-150 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவரு ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச் பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்டா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்டா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க 4 வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரிச்ச விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்டா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்டாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம். இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் 100 வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அதனால 6ஆம் வீட்டுல குரு பகவான் இந்த வருஷம் பிறக்கும் போது இருக்கிறார். எங்க இருந்தாலும் வீண் சந்தேகங்கள் ஏற்படும். குடும்பத்துல, வேலையில, தொழில்ல, அரசியல்ல இருந்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். உள்ளடி வேலைகள் நடக்கும். நீங்க நேர்மையா இருந்தாலும் உங்க மேல சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தால பெரிய பிரச்சனைகள் வரும். 6ஆம் வீடு அப்படிங்கிறது ரண ரோக சத்ருஸ்தானம். எதையாவது கெட்ட பழக்கத்தை உருவாக்கி நோயை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால துன்பம் வரும். ஆயுதங்களால பிரச்சனைகள் வரும். மிஷினால ஆபத்து விபத்து வரும். இந்த இடத்துல மட்டும் என் அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் எச்சரிக்கையா இருங்க. கெட்ட பழக்க வழக்கங்கள் வேண்டாம். வாகனத்துல போகும்போது, வேலை செய்யும் போது, அல்லது ஆயுதங்களை பயன்படுத்தும் போது, வாக்குவாதம், சண்டை ஏற்படும் போது அந்த இடத்துல இருக்காதீங்க. எங்கேயோ போற ஆத்தா என் மேல வந்து ஏறாத்தா அப்படிங்கிறது மாதிரி ஆயிடும் கதை. ஏதோ ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க, விளக்கலாம்னு போயிடுவீங்க. அந்த பிரச்சனை உங்க தலையில விடிஞ்சிடும். ஏன்னா அங்க கௌரவம் முக்கியம் அப்படிங்கும்போது நீங்களும் அங்க உள்ள பிரச்சனையில மாட்டிப்பீங்க. கொஞ்சம் ஒதுங்கிருங்க. நெருப்பு பிரச்சனை இருக்கும், தண்ணீர் பிரச்சனை இருக்கும், பொருட்கள் களவு போகும், வீண் வம்பு வந்து பெரிய கோர்ட்டு கேஸுக்கு கொண்டு போய் நிறுத்தும், விலங்குகளால ஏதாவது ஆபத்து ஏற்படும். பார்த்து நிதானமா செயல்படுங்க விலங்குகள்கிட்ட. இதெல்லாம் வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு என் அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும். அது மட்டும் இல்ல, அடிக்கடி சோர்ந்து போயிடுவீங்க இந்த ஆண்டு. அதனால உங்களது லட்சியத்தையும் குறிக்கோளையும் எப்பொழுதும் அப்படியே ஆன் டைம் மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் உங்களை தூங்க விடாம செய்யணும். நிம்மதியா இல்லாம ஓய்வெடுக்க விடக்கூடாது. அது மாதிரியான ஒரு ஆசையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், இயற்கையாகவோ செயற்கையாகவோ. அப்படின்னா இந்த சோம்பேறித்தனம்லாம் வராது. அடுத்தது, இந்த வருஷம் கொஞ்சம் கோர்ட்டு, ஜெயில், வம்பு வழக்குகள் இதுல எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உள்ளடி வேலைலாம் நடக்கும், பிரச்சனையில சிக்க விடுவாங்க. நண்பர்கள் பேச்சை கேட்டு போய் எங்கேயாவது சிக்கிப்பீங்க. மனம் சஞ்சலப்படும். ஆண்கள் பெண்கள் மேல, பெண்கள் ஆண்கள் மேல ஒரு இனக்கவர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலியமா பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையா இருங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா பணத்துக்கெல்லாம் பற்றாக்குறை இருக்காது. நிறைய பிஸ்னஸ் பண்ணுவீங்க. பிஸ்னஸில் நிறைய வாடிக்கையாளர்களை சந்திப்பீங்க. வியாபாரம்லாம் பிச்சுக்கிட்டு போகும். அது மாதிரி வாதாடுறவங்க இருக்காங்கல்ல, வார்த்தையால் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் செம்மையா சம்பாதிப்பீங்க, நல்ல புகழ் அடைவீங்க. உங்க பேச்சன்னைக்கு பல லட்சம் பேர் கேட்கக்கூடிய நிலை உருவாகும். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வருகிற குரு 7ஆம் வீட்டில் அமரப்போகிறார். அதனால எந்த சுப காரியங்களாக இருந்தாலும் தள்ளி போயிருக்கும், அதெல்லாம் சரியாகும். திருமண பாக்கியத்தை தரும், திருமண யோகத்தை தரும். நல்ல மனைவி, நல்ல கணவன் கிடைப்பாங்க. ஆசைப்பட்டிருப்பீங்க, இந்த பையன் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும்னு. நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பையன் அந்த பொண்ணு உங்களுக்கு கிடைப்பாங்க. திருமணத்துக்கு உங்களுக்கு சாதகமான ஒரு ஆண்டு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு அடித்தளமே இதுதான். இங்க வந்து சரியா திருப்தியோட ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிருச்சு, ஒரு நல்ல திருமணம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த துணையே வாழ்க்கை முழுவதும் ஒரு மனுஷன் முன்னேறத்துக்கும் சோர்ந்து போறதுக்கும் அல்லது தோல்வி அடையறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த திருமணம். அந்த திருமணம் உங்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமா நடக்கும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்டும். மிக முக்கியமா நிறைய யோசிச்சு செயல்படும் போதுதான் இங்க உங்களது வளர்ச்சி இருக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் புது முயற்சியில இறங்கணும், வீண் தயக்கம் இருக்கக்கூடாது. புது புது நண்பர்களை உருவாக்கிக்கிங்க, பாசிட்டிவா இருக்கிற உறவுகளை வச்சுக்கிங்க, கூட நிறைய சிந்திங்க. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது வாழ்க்கையில. இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. இப்ப தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் கும்பிட வேண்டிய தெய்வம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு தெய்வமும் இருக்கு, ஒவ்வொரு கோவில் இருக்கு. அதனால இந்த கோவிலுக்கு போகும்போது பிரபஞ்ச சக்தி அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பிரபஞ்சத்தை நம்புனீங்க, இந்த ஜோதிடத்தை நம்புனீங்க, ஆன்மீகத்தை நம்புறீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. உங்கள் ராசிக்குரிய கோவில். நம்பலன்னா விட்டுருங்க, உங்களுடைய தலையெழுத்து அவ்வளவுதான். இதெல்லாம் இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா மட்டும்தான் போக முடியும். இது மாதிரி கோவிலுக்கு எந்த சாமி வேணாலும் நீங்க பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு போகலாம். ஆனா உங்களை ஆசைப்படுற ஒரு சாமி, ஒரு கோவில் எது அப்படின்னா இந்த கோவில் தான். அதாவது மயிலாடுதுறை மயூரநாதரை வழிபடுங்கள். மயிலாடுதுறையில இருக்கிற மயூரநாதரை போய் வழிபட்டீங்க அப்படின்னா சகல செல்வங்களும் பெறுவீர்கள். இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து இந்த வருஷம் நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ, உங்க குடும்பம் எப்படி இருக்கணுமோ, என்ன பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் மருந்து செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மளால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோட தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு 10 நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா 7 வகை திரி, தாமரை தண்டு திரி, இறக்கந்திரி, இப்படி 7 வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துறீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள், அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போய் ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுக்கோங்க. இப்படிதான் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு, தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.